ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கம்பன் விழா நடந்தது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அதில் வந்து ராமர் வந்து சொல்கிற மாதிரி ஒரு திகைத்தனன் போலும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. அதுக்கு வந்து அந்த கம்பன் விழாவில் வைரமுத்து பேசினது மிகப்பெரிய வைரல் ஆச்சு. அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, திகைத்தனன் அப்படின்னு சொன்னால் பைத்தியம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் சொன்னார். சாதாரணமாக தமிழ் அகராதியில் திகைத்தனன் அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னா சின்ன குழந்தைய கூட தெரியும், அதுக்கு அர்த்தம் வந்து மயக்கம், வியப்பு அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் தனக்குத்தானே அல்லது கருணாநிதியை தூண்டிவிட்டு கண்ணதாசனுக்கு கவியரசுன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு கவி பேரரசுன்னு கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னாரா அல்லது அவரே கொடுத்தாரா இல்லை இவருக்கு தனக்கு தானே பட்டம் வச்சுக்கிட்டாரான்னு தெரியாது. அந்த அளவுக்கு தமிழை வச்சு பொழப்பு நடத்துகிற இந்த வைரமுத்துக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதாவது ஏற்கனவே ஆண்டாளை பற்றி பேசி செருப்படி வாங்கினார், அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டார். ஏன்னா இவங்க திட்டமிட்டே தான் இவரை கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஆண்டாளை பழித்த ஆளுக்கு வந்து எப்படி இது போல் ஒரு விருது கொடுத்தாங்கங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். இதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கேடு கெட்ட ஆட்களுக்கெல்லாம் இப்படி ஒரு விருது கொடுத்து அந்த விருதை கேவலப்படுத்த வேண்டாம். ஏற்கனவே அதை விருது கொடுத்தது வந்து யாருன்னா ஜெகத் ரட்சகன். அவர் நிறைய ஆழ்வார் மையமெல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனாலும் ஒரு உள்நோக்கத்தோடு தான் இதை செஞ்சிருக்கிறாரு. அதாவது ஸ்டாலின் அந்த மேடையில் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் காணும். அவர் போன உடனே வைரமுத்து புலம்புனார். முதலமைச்சர் இருக்கும்போது நல்ல கூட்டமாக இருப்பாங்க, கைதட்டுவாங்க, அவரும் போயிட்டார். இனிமே என் பேச்சுக்கு கா யார் கைதட்டுவா, யார் உக்காந்து கேட்பா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டார். நீ யார் இருந்தா என்ன, யார் போனா என்ன, நீ நல்லபடியாக பேசுனேன்னா எல்லாரும் இருக்க தான் செய்வான், கைதட்ட தான் செய்வான். ஆனால் நீ ஒரு உள்நோக்கத்தோட ராமரை இழிவுபடுத்துகிற, பைத்தியக்காரன் ராமன் சொல்லி சொல்கிற. ஏற்கனவே அந்த குரூப்பே அப்படி தான், திராவிட கழகமே அப்படி தான். ராமருக்கு செருப்பு மாலை போடுறது, ராமர் என்ன எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி உருப்படியாக எதுவும் செய்ய மாட்டாங்க. அதனால் எல்லாரும் சொல்கிறாங்க இவ்வளோ மோசமாக பேசின வைரமுத்து மன்னிப்பு கேட்கணுன்னு. என்னை கேட்டால் வைரமுத்து மன்னிப்பு கேட்க தேவையில்லை, இந்த திமுக தான் மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனை மேடை ஏற்றி கம்பராமாயண கம்ப கம்பன் விழாவில் கம்பன் விருது வேறு இந்த க கம்மநாட்டிக்கு கொடுத்து பேச சொன்ன இந்த திராவிட கழகம்தான், திராவிட முன்னேற்ற கழகம்தான் இதுக்கு வெக்கப்படணுமே தவிர மற்றபடி மன்னிப்பும் கேட்கணுமே தவிர இந்த கேடு கெட்ட வைரமுத்து தகரமுத்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கேட்டாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறவங்கள மேடை ஏற்றுறதே தப்பு. அதுவும் ராமரோட கம்பன் கம்பராமாயணம் எழுதின கம்பரோட பேரில் கொடுக்குற விருதுவை இந்த மாதிரி கேடு கெட்ட ஆட்களுக்கு கொடுக்கலாமா? ஜெகத்ரட்சன் என்ன நினச்சி செஞ்சார்? திராவிடத்தில் இருந்துக்கிட்டு இதில் தேவையில்லாமல் அறக்கட்டளை வேறு ஆரம்பித்து கம்பன் விழா வேறு நடத்திக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னே நமக்கு புரியல, மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த திராவிட கழகம் என்றைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் நல்லது நடக்கும். அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம். இன்னும் ஒரு எட்டு மாதம்தான் பொறுத்திருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.